ஆன்மீக மெய்யன்பர்களே, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதற்கேற்ப
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பாகலூர் சாலை மாநகராட்சி அலுவலகம் எதிரில் அமைந்துள்ள
அழகன் மலையில் செல்வ விநாயகர், இடும்பன், வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு ஸ்ரீ அழகன் முருகனுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டு
நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள்
3/11/2025 திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
அது சமயம் ஆன்மீக அன்பர்களும் பக்த கோடி பெருமக்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். அன்புடன் அழைக்கும் அழகன்மலை முருகன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள். பாகலூர் சாலை, ஓசூர்.